சமூகம் வந்து ஒரு கட்டமைப்பில் இருக்குது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்குது, ரெண்டாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்குது. ஒரு சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்குதுன்னு இப்படியே நம்ம சொல்லிட்டு வருவோம். ஆனால் திராவிட ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆயிடுச்சு. அப்போ அந்த மாடலுக்கு மாற்றி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போ சமூக நீதி பேசுகிறோம், பெரியாரின் கொள்கையை பேசுகிறோம், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது இது போல ஆணவ படுகொலைகள் இன்னமும் ஏன் தடுக்கப்படாமல் இருக்கிறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த கேள்வியை இப்போ யார்கிட்ட வைக்கணும் அப்படின்னா, நம்ம கடந்த ஆட்சி கடந்த ஆட்சி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்க கூடாது. இப்போ ஒரு கோடு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடை போட்டு இந்த கோடு சின்னதுன்னு சொல்லக்கூடாது. இப்போ ஆட்சியில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவை நம்பி ஆட்சி கட்டில் உட்கார வச்சாங்க மக்கள். இந்த ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே இந்த ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போது இதில் இவங்க சொன்னது என்னென்னா, தேர்தல் நேரத்திலே இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்னா, ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டங்கள் நாங்கள் இயற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சட்டம் இயற்றினா சில சமூகங்கள் நம்மளை ஆதரிக்காத போயிடுமோ, ஓட்டு போடாத போயிடுமோ, இந்த எண்ணம் இருக்குது. அதுதான் இப்போது அந்த அந்த உடலை வச்சுட்டு அந்த பெற்றோர் போராடுறாங்க. என்ன போராடுறாங்க? நீங்கள் அந்த சுர்ஜித்தை கைது பண்ணிட்டீங்க, கைது பண்ணீங்களோ அவனா வந்து சரண்டர் ஆனானோ அது விஷயம். ஆனால் அதுக்கு காரணம் அந்த பெட்ரோல் தான். பெற்றோரை ஏன் கைது பண்ணல? அதனால் அதை கைது பண்ணாதான் வாங்குவேன். உடனே என்ன செய்கிறாங்க, காம்பன்சேஷனை கொண்டு போய் இப்போ போய் கொடுக்குறாங்க. முதல் கட்ட காம்பன்சேஷன். இந்த நேரத்தில் அந்த காம்பன்சேஷன் போய் கொடுக்கலாம். மெயினாக காஸ்ட்டு தான் இருக்கும். மெயினாக வந்து இந்த காஸ்ட்டில் தான் இருக்கும். மற்றதெல்லாம் ஒத்து போகாது. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் நடக்கும், எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க பெற்றோர், பெண்ணின் பெற்றோரோ இல்லை மணமகனின் பெற்றோரோ, என்னென்னா எங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, இனி இவங்க யாரோ நான் யாரோ, இப்படி எழுதி கொடுத்துருவாங்க. இப்படி ஆகிடும். நாளைக்கு குழந்தை பிறந்த பிறகு அப்போ வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஆணவ படுகொலைன்னு வரும்போது அந்த ஜாதி தான் மேலோங்கி நிற்கும். நம்ம உயர்ந்த ஜாதி, அது எப்படி நாளைக்கு வெளியே போய் நான் பேச முடியாது, என் சொந்தக்காரங்கிட்ட பேச முடியாது, இதெல்லாம் ஒரு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணவ படுகொலை இருந்தால் கூட சரி, ஜாமீன் மறுக்கப்படணும். அதுக்காகத்தான் அந்த விசேஷ சட்டம் வேணுன்றது. ஏன்னா நம்ம கண்ணெதிர பார்ப்போம், ஆஃப்டர் நைன்டி டேஸு அது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோடனே அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படலாம், இல்லைன்னா ரெண்டு வருஷம் கழிச்சோ ஜாமீன் கொடுக்கப்படலாம். அப்போ அந்த விரோதிங்க கண் எதிர பார்ப்பாங்க, ஆஹா நம்ம பழி வாங்கினோம், நம்ம குடும்பத்தை சிதைச்சவன் இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கானே, அப்போ அந்த வெறி மறுபடியும் வரும். இப்போ இதனால தான் இந்த ஆணவ படுகொலை காரணம்னா, அடுத்தது இன்னொருத்தன் பார்ப்பான் பாருங்க, அப்போ அந்த ஆணவ படுகொலை செய்தவன் வெளியே சுற்றிட்டு இருக்கான், நம்ம குடும்பத்திலே இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அப்போ நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம், ஏன்னா அந்த தைரியம் வரும். கொதிக்கிறது அடங்கணும்னா எரியறதை பிடுங்கினா தான் முடியும். மற்றபடி இவங்க என்ன செய்கிறாங்க, கொதிக்கிறது அடங்குனா கொஞ்சம் காற்று வீசுகிறாங்க, அவ்வளோதான். அந்த நேரத்துக்கு அடங்கின மாதிரி இருக்கும், அடுத்த இடத்துல அது வெடிக்கும். இப்போ திமுக அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்க்குறது அதுதான். நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு விசேஷ சட்டம் கண்டிப்பாக கொண்டு வரணும்.